அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய காணொளியில் நாம் தியானம் செய்வதால் நமக்கு சக்திகள் கிடைக்கும்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்றத பற்றி ஒரு செய்திகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, தியானம் செய்கிறது எப்படி அப்படின்னா, நம்ம வந்து நார்மலாக என்ன பண்ணுவோம், ஒரு விரிப்பு விரித்து அது மேலே உட்காந்துப்போம். பத்மாசனமோ சுகாசனமோ அல்லது வஜ்ராசனமோ, முதுகெலும்பு நேராக இருக்கணும், கழுத்து நேராக இருக்கணும், தலை நேராக இருக்கணும். கண்ணை மெதுவாக சாந்தமாக மூடிக்குவோம். அமைதியாக நம்மளுடைய எண்ணங்களை அடக்கி ஒருமுகப்படுத்தி நம்மளுடைய மூச்சுக்காற்றை மட்டும் கவனிச்சுக்கிட்டு இருப்போம். இது வந்து ஒரு தியான முறை. சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளுடைய புருவ மத்தி தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கவனத்தை புருவ மத்தியில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து தியானம் எளிதாக கைகூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான தியான முறைகள் இருக்குது. ஓகே, இப்படி தியானம் பண்ணுறதுனால நம்மளுக்கு சக்திகள் கிடைக்குமா, அது எந்த விதத்தில் உண்மை அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் ஒரு பதினைந்து நிமிடம் நம்மளுடைய வாழ்க்கையில் இப்படி உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அமைதியாக உட்காந்துருக்கோம், எந்த வேலையும் செய்யலை, உட்காந்துருக்குறோம். அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் எங்கெங்கேயோ போகுது. எதை எதை தொட்டு எதை ஏதோ நினச்சி எது என்னமோ எது எதுமோ பண்ணிக்கிட்டு அப்படியே தொடர்ந்து அது பாட்டு போயிட்டே இருக்குது. எங்கேயுமே நம்ம எண்ணம் எங்கேயுமே நம்மளுடைய கண்ட்ரோல் இல்லாமல் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. நம்ம அதை பின்னால் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இதனால் நம்மளுடைய இருதயத்தின் துடிப்பு வந்து மாறுபடுகிறது. அது நல்ல விஷயமாக இருக்குமே ஆனால் சந்தோஷம் தரக்கூடியதான உணர்வுகள் உடம்பு ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் கவலை தரக்கூடிய விஷயமாக இருந்தால் அதுக்காக நம்மளுடைய உணர்வு வந்து ஃபுல்லாக நெகட்டிவ் எனர்ஜிஸாக நம்ம உடம்புகள் ஃபுல்லாக பரவிக்கிட்டே இருக்கும். நல்ல விதமாக மகிழ்ச்சியான உறவுகளாக இருக்கும்போது, உணர்வுகளாக இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. ஆனால் கவலை தரக்கூடிய விஷயங்களை பற்றி பேசும்போது தான் நமக்கு பிரச்சனையே வருது. நம் வாழ்க்கையில் நம்ம அதிகப்படியாக மகிழ்ச்சியான நிகழ்வுகளை பற்றி நம்ம எப்பயுமே நினச்சி பார்க்குறது இல்லை இல்லையா? அது ரொம்ப குறைவான நேரங்கள் தான். எப்பயும் கவலை தரக்கூடிய விஷயங்களையும், துன்பம் தரக்கூடிய விஷயங்களையும், எதிர்காலத்தில் பதட்டம் தரக்கூடிய விஷயங்களையும், இப்படியான கற்பனை விஷயங்களை தான் நம்ம அதிகமாக நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, உடம்புல ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. இதனால் தொடர்ந்து நம்ம ஒரு பதட்டமான மனநிலையிலேயே இருக்கிறோம். அப்போது சக மனிதர்களிடம் ஒரு அன்பாகவோ கனிவாகவோ பேசுவது என்பது ஒரு இயலாத காரியமாயிடுது. அதனால் நம்ம சுற்றி இருக்கவங்களையும் நாம் ஒரு சராசரி மனிதனான கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்குறதே கிடையாது. ஸோ இப்படி போய்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆயிடுதுன்னா, எப்போவுமே நம்ம ஒரு எச்சரிக்கை மனநிலையோடவே இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருது. இதனால் என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு சரியாக பசி எடுக்கிறது இல்லை, சரியான தூக்கம் வர்றது கிடையாது, எப்பயுமே பதட்டமான மனநிலை, எதையோ பறி கொடுத்த மாதிரியான ஒரு முக பாவனை, எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மனநிலை, இப்படியே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, உடம்பில் உள்ள நிறைய சக்திகள் வந்து விரயமாகுது. இந்த சக்திகள் விரயமாகிறதுனால என்ன ஆயிடுதுன்னா, நம் உடலுக்கு தேவையான சக்திகள் அனைத்தும் தேவையில்லாத எண்ணங்களாலும் தேவையற்ற கற்பனைகளாலும் மனசு துன்பப்பட்டு நம்ம உடலுக்கு நோய்வாய் ஏற்படுற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு விடுது. அதை சரி செய்வதற்காகவே இதனுடைய நம்ம மன நம்ம உடலில் உள்ள அனைத்து சக்திகளும் வீணாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இதை மாற்றி எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, மனம் அமைதியாக இருக்கணும். எதை பற்றியும் யோசிக்காத. சந்தோஷமான ஒன்றால் நினைக்கவே முடியாது, துன்பத்தை மட்டும்தான் நினைப்பேன். அதனால் நீ மகிழ்ச்சியான நிகழ்வுகளையும் நினச்சி பார்க்க வேணாம், துன்பமான நிகழ்ச்சியும் நினச்சி பார்க்க வேணாம். ரெண்டுக்கும் நடுவில் அமைதியான மனநிலையில் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? அப்போ தான் இந்த தியானம் அப்படின்ற முறை ஏற்பட ஆரம்பிக்குது. அப்போ இந்த தியானம் பண்ணணும் அப்படின்னா நாம் அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும். ஒரு குறைவான வெளிச்சம் இருக்கக்கூடிய அறையாக இருந்ததுன்னா மிக்க ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நம்மளுடைய முதுகுத்தண்டு நேராகவும் கழுத்து மற்றும் தலை நேராகவும் இருக்கிற மாதிரி அமர்ந்துக்கலாம். அமர்ந்துட்டு அமைதியாக நம்மளுடைய மூச்சு மூச்சை மட்டுமே கவனிக்கலாம். மூச்சு உள்ளே போகிறது, வெளியில் வர்றது, இது கவனிக்கலாம். இது ஒரு முறை. அல்லது நம்மளுடைய புருவ மத்தியில் நம்மளுடைய கவனத்தை வைத்து தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்படியே அமைதியாக அமைதியாக உட்காந்துருக்கணும். எந்த சிந்தனையும் வரக்கூடாது. இப்போ ஆரம்ப காலங்களில் இந்த மாதிரி சிந்தனைகள் நிறைய நம்மளை சுற்றி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அந்த சிந்தனைகளை எப்படி அடக்குவது அப்படின்ட்டு ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துட்டோம். இதற்கு முந்தைய பதிவுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ எப்படியெல்லாம் தியானம் பண்ணலாம், எப்படி நம்மளுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்துறது அப்படின்னு நிறைய பேசியிருக்கிறோம். நீங்கள் அதை பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. டிப்ஸ் மட்டும் தரேன், பார்த்துக்கங்க. எப்படின்னா, நம்ம உட்காந்துருக்குறோம், ஒரு எண்ணம் வருது. அந்த எண்ணத்தை என் நினைக்கக்கூடாதுன்னு நினைக்காம அது கூட அப்படியே ட்ராவல் பண்ணுங்க. அதை போகிற அளவுக்கு போகட்டும், அப்படியே விட்டுருங்க. பாட்டு போய்கிட்டே இருக்கட்டும். ஒரு இடத்துல அதை நிறுத்துங்க. நிறுத்தி இந்த எண்ணம் யாருக்கானது, எதற்கானது அப்படின்னு போகும்போது அதுக்கு கடைசியில் அது எனக்கானது, தன்னோட தன்னுடைய நலனுக்கானது, தன்னுடைய மகிழ்ச்சிக்கானது அப்படின்னு வந்து நிற்கும். அப்போ நான் யார் அப்படின்னு ஒரு கேள்வி அந்த எண்ணத்துக்கிட்ட கேட்டிங்கன்னா அந்த இடத்துல அந்த எண்ணம் மறைஞ்சிரும். அடுத்த எண்ணம் உருவாகும். இப்படி தொடர்ந்து நம்ம தியானம் பண்ணிக்கிட்டே போக போக என்ன ஆகும்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நமக்கு எண்ணங்களற்ற நிலையில் நம்ம இருப்போம். அப்போ தான் இந்த தியானத்தினால் நமக்கு சக்திகள் அதிகப்படியாகும். எப்படி அதிகப்படியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இப்போ ஒவ்வொரு நொடியும் நாம் சாப்பிட்ட உணவுகள் மூலம் நம்மளுடைய உடல் உடலில் உள்ள அனைத்து செல்களுக்கும் சக்தி போய்கிட்டே இருக்குது இல்லையா? அப்போ அந்த சக்தி என்ன ஆகுது? இந்த தேவையற்ற எண்ணங்கள் அப்படிலாம் போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த எண்ணத்துக்கு உண்டான உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த சக்தி வந்து செயல் செலவழியுது. நம்ம தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த சக்தி வந்து செலவு செலவிட முடியலை, அது செலவு பண்ண தெரியல, அதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு. அது என்ன ஆகுது, திரும்பவும் அது மூளைக்கு போக ஆரம்பிக்குது. அந்த சக்திகள் இந்த மாதிரியான ஒரு செயலற்ற நிலையில் உடல் இருக்குது. மனதளவிலும் எந்த ஒரு உணர்வுகளும் கிடையாது. அந்த சக்திகள் நம்ம உடம்புல அங்கங்கே இருக்கிறது திரும்ப எல்லாம் மொத்தமாக மூளைக்கு சேர ஆரம்பிக்குது. அப்போ அந்த சேரும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு அதிகப்படியாக நம்மளுடைய காந்த புலன்களின் வழியாக அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டாக உருவாகுது. நம்மை சுற்றி வந்து ஒரு பெரிய காந்த அலை, வலுவான காந்த அலையாக உருமாற ஆரம்பிக்குது. அது தொடர்ந்து இயங்க ஆரம்பிக்குது. அப்போ இயங்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது, இந்த நாளமில்லா சுரப்பிகள் அனைத்தும் அதிகப்படியாக செயல்பட ஆரம்பிக்குது. இது எப்போ நடக்கும் அப்படின்னா, நாம் எண்ணமற்ற நிலையில் அப்படியே அமைதியாக இருக்கும்போது. அப்போது எண்ணமற்ற நிலை அப்படின்னும் போது நமக்கு என்ன, நம்ம உட்காந்துருக்கிறோமா, தூங்குறோமா, படுத்துட்டோமா, என்ன ட்ரெஸ் போட்டிருக்கோம், எங்கே உட்காந்துருக்குறோம் அப்படின்ற எந்த நினைவுமே இருக்காது. தன்னை மறந்த நிலை, அதுதான் எண்ணமற்ற நிலைன்னு சொல்கிறது. அப்படி உட்காந்துருக்கும்போது தான் நம்மளுடைய நாளமில்லா சுரப்பிகள் அபரிவிதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒவ்வொரு சக்தி நிலையாக மேலே போகும்போது அது நம்மளுடைய புருவ மத்தியில் வந்து நிற்கும். அப்போது அந்த பீனியல் கிளாண்ட் அப்படின்றதுல அதிகப்படியான அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அதிகமாகும்போது நமக்கு அபரிவிதமான சக்தி கிடைக்கும். இந்த பீனியல் கிளாண்ட் அதிகப்படியாக வேலை செய்யும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மை சுற்றி இருப்பவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அது நமக்கு புரிய தெரிய ஆரம்பிச்சிடும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் அடு அப்போது இதற்கு முன்னால் நடந்தது எது, எந்த காரணத்திற்காக இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தது, அதனால் எனக்கு எப்படிப்பட்ட அறிவுகள் வந்தது, எதிர்காலத்தில் என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடும், அதற்கு நாம் அதனால் நமக்கு என்ன மாதிரியான அனுபவங்கள் கிடைக்கும், இப்படின்ற கூடிய ஒரு மனநிலை நமக்கு வந்துடும். அப்போ ஒரு சமமான மனநிலை. அப்போ எதுக்காகவும் சந்தோஷமும் பட மாட்டோம், எதுக்காகவும் துக்கமும் பட மாட்டோம். ஒரு அமைதியான மனநிலைக்கு வந்துடும். அப்போ அந்த அமைதியான மனநிலை இருக்கும்போது மட்டும்தான் நம்மளுடைய நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்ற சக்தி மையங்கள் அபரிவிதமாக செயல்படுறதுனால நம்மளுடைய உடல், நம்மளுடைய மூளைக்கு அதிகப்படியான சக்தி கிடைச்சி அதிலிருந்து வரக்கூடிய காந்த அலைகள், மின் காந்த அலைகள், அதுதான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்ன்னு சொல்லலாம், ஆர் வந்து ஃபீல்டுன்னு சொல்லலாம். அந்த எலக் அந்த மின்காந்த அலைகளின் செறிவு அடர்த்தி அதிகமாகும் பொழுது நாம் பிரபஞ்சத்தினோட கனெக்ட் ஆகிறோம். ஏன் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறோம் அப்படின்றத பற்றி இன்னொரு வீடியோவில் நான் முழுமையாக அவங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். அப்போது அப்போது அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போது நாம் நம் நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு போவோம். அப்போது நமக்கு நம்மக்கிட்ட இருக்கிற அபரிமிதமான சக்தியினால் நம்மளை சுற்றி இருக்கவங்க எப்படிப்பட்டவங்க, எப்படி இருக்கிறாங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பற்றின நிறைய புரிதல்கள் நமக்கு ஏற்படும். அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் முடிந்தவரை எந்த தவறுகளும் செய்யாமல் அனைவரிடமும் அன்பாக இருந்து அனைவருக்கும் பிரயோஜனமான ஒரு மனிதராக இருந்து நாம் இறைவனடி சேர்வோம். மேற்கொண்டு இதனுடைய விளக்கங்களை அடுத்தடுத்து வரக்கூடிய காணொளிகளில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.